பாலாறு தான். இந்த பாலாறு என்பது எப்படி இருக்குன்னு கேட்டால், இன்றைக்கி விஷ ஆறாக மாறி இருக்குது. விஷ ஆறுனாக்கா அப்படி இப்படி இல்லை, இன்றைக்கி மொத்த விஷமும் இங்கே கொண்டாந்து இங்கே கொட்டுறாங்க. இன்றைக்கி தோல் கழிவு முதற்கொண்டு இந்த எல்லா கழிவு நீரும் வீட்டில் பாத்ரூம் போகிறது எல்லா தண்ணியும் கொண்டு வந்து காற்றுல தான் விட்றோம். வேலூர் தொட்டிட்டு தான் போகுது இந்த ஆறு. வேலூர் ஒட்டியே தான், ஒன்று நடு சென்டரில் தான் போகுது ஆறு. அந்த பக்கம் காட்பாடி, இந்த பக்கம் வேலூர் எல்லாமே சேர்ந்தது தான். நடு சென்டரில் ஆறு போகுது. இந்த ஆறு என்பது இங்கே மட்டும் இல்லை, இங்கேருந்து அரக்கோணம் இது இன்றைக்கி காஞ்சிபுரம் முதல் கொண்டு இது பூண்டி வரலாம் இன்றைக்கி போகுது இந்த ஆறு. இந்த ஆறு வந்து நிலைமை எப்படி இந்த அளவுக்கு கேவலமாக இருக்குது. ஆனால் அதே வந்து ஆந்திராக்காரன் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ 45 கிலோமீட்டர் தான் வச்சுருக்கிறான். அந்த 45 கிலோமீட்டரில் அதை அணைகள் கட்டி எவ்வளோ சுத்தமாக வச்சுருக்கிறான். இப்போ வந்து இன்றைக்கி எப்படி இருக்குது நிலைமை? இந்த ஆற்றுல வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே குளிப்போம், குடிப்போம், எல்லாம் பண்ணுவோம். இப்போ எல்லா வேலை இதுவும் போயிடுச்சு. இப்போ போயிட்டு போயிட்டு என்னடான்னு கேட்டால், இப்போ எங்களுக்கு குடிக்க தண்ணி வேணுன்னா கூட இப்போ ஒக்கடைகள் இருந்தால் எடுத்துன்னு வரான்றான். இந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து மாறி இருக்குது. இப்போ இந்த ஆற்றுல பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சின்ன போகிற பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆற்றுல குளிப்போம், குளிப்போம், எல்லா வேலையும் இதில் செய்வோம். இப்போ அப்படி இருந்த ஒரு நிலைமையை வந்து இன்றைக்கி எப்படி கெடுத்து குடிசோறு ஆக்கியிருக்கிறாங்க. இதில் பார்த்தா விஐடின்னு ஒருத்தர் வந்தார். விஐடின்னு வந்து என்ன பண்ணார்னா, இந்த ஆற்றுல இருக்கிற அந்த முள் மரத்தெல்லாம் வெட்டுறேன்னு சொல்லிட்டு வெட்டினார். அது வந்து என்ன வெட்டுற இப்போ வெட்டுற மாதிரியா இருக்குது. ஆறு பாருங்கள், ஆறு பாருங்கள், முள் மரத்தை வெட்டிக்குதா? அப்போ எந்த அளவுக்கு இந்த கேவலமான நிலைமையை பார்த்து இன்றைக்கி வந்து நம்ம முள் மரத்தை வெட்டுறாங்க அப்படின்னா, அப்போ இது அரசாங்கம் செய்ய வேண்டிய கடமையா இல்லையா? இப்போ அரசாங்கம் என்ன செய்யுது? அரசாங்கத்துக்கு என்ன பொறுப்பு இருக்குது? இந்த அடிப்படையில் இதை வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வேலூரில் பார்த்தீங்கன்னா இந்த அரசாங்கம் இல்லை, எந்த அரசாங்கம் சரி, ஏடிஎம் சரி, DMK இருந்தாலும் சரி, எந்த அரசாங்கம் வந்தாலும் இதுதான் நிலைமை. அப்போ இந்த நிலைமையை எப்படி மாற்றுவது? அப்போது தொழிற்சாலை வந்தாக்கா நம்மளுக்கு வந்து வாழ்க்கை முன்னேறன்றான். இத்தனை ஆயிரம் பேர் வேலை செய்கிறான்றான். இத்தனை ஆயிரம் பேர் வேலை செய்தாலும் அந்த தண்ணி சேமிக்கிறதுக்கு தனியாக ஒரு இடம் வைக்கணுமா இல்லையா? அப்படி எவன் வைக்கிறான்? அப்படி அரசாங்கம் சொல்லுது, ஆனால் வைக்கிறதில்ல. அப்போ அது என்ன பண்ணுறான்னா, அதிகாரிகள் இன்றைக்கி மாமூல் வாங்கிக்கிறான். இன்றைக்கி அதிகாரி மாமூல் வாங்கிக்கின்னு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதிகாரி வந்து ஒரு பக்கம் மாமூல் வாங்குறான், இந்த பக்கம் முனிசிபாலிட்டி ஒரு மாமூல் வாங்குறான், இன்றைக்கி மாநகராட்சிக்கு ஒரு பக்கம் மாமூல் வாங்குறான். எல்லாம் மாமூல் தான், மாமூல் இல்லாமல் எதுவுமே இல்லை. இப்போ எந்த அரசாக இருந்தாலும் சரி, அது DMK அரசாக ஏடிஎம்கே அரசாகட்டும், எந்த அரசாக இருந்தாலும் மாமூல் இல்லாமல் எந்த வேலையும் நடக்கிறதில்ல. இப்போ வீட்டுக்கு ஒரு கனெக்ஷன் கொண்டுன்னு கேட்டினா இன்றைக்கி 50,000 ரூபா கேட்குறான். 50,000 ரூபா கொடுத்து நம்ம கனெக்ஷன் போட முடியுமா?